கோவில்பட்டி ராஜுநகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஆதிநாத பெருமாள் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ராஜுநகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஆதிநாத பெருமாள் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை நடைபெற்றது. கடந்த பதினைந்தாம் தேதியன்று மகா கும்பாபிஷேகம் காப்பு கட்டுதல் கும்பத்தில் தீர்த்தத்தை நிரப்பப்பட்டு கோயில் வலம் வந்து யாகசாலையில் எழுந்தருள மற்றும் யாகசாலையில் தீர்த்த குடங்களுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று ஸ்ரீ ரகு பரசுராமர் பட்டர் தலைமையில் திருக்கோயில் அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜை, சண்முக ஜபம் மற்றும் சிறப்பு பூஜைகளும் கணபதி ஹோமம், தனபூஜை, நவக்கிரக பூஜை, கோபூஜை, யாகசால பூஜைகள் உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றன. மேலதாளங்கள் முழங்க யாகசாலையிலிருந்து தீர்த்த குடங்கள் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு திருக்கோவில் பிரகாரம் வழியாக எடுத்து வந்து கோபுர கலசத்திற்கு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்தில் அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஆதிநாத பெருமாள் சுவாமிக்கு இருபத்தொரு அபிஷேக சிறப்பு பூஜைகள், சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
தண்ணி தண்ணி தெளிக்க வர்றாரு சாமி.